அண்ணா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்துப்பாண்டி ஒரு ஃபைலோடு வர்றாங்க. பரணி சண்முகம் ரெண்டு பேர் இருக்கும்போது வந்து சொல்கிறாங்க, அந்த மாலதியோட அட்ரஸ் உண்மையான அட்ரஸ் கிடையாது. அவள் ஸ்கூலில் ஜாயின் பண்ணும்போதே பொய் அட்ரஸ் கொடுத்து தான் ஜாயின் பண்ணியிருக்கா. ஆனால் எதனால் வந்து அறிவை குறி வச்சிருக்கான்னு தெரியல. ஆனால் வெங்கடேஷ்க்கும் மாலதிக்கும் ஏதோ ஒரு பழக்கம் இருக்குது.
மாலதியோட
அட்ரஸை இது வரைக்கும் நாங்கள் அலசி பார்த்துட்டோம். அவங்க சொந்த பந்தம், அம்மா அப்பா, கூட பிறந்தவங்க இப்படி யாருமே கிடையாது, எதுவும் தெரியல. போலி அட்ரஸை கொடுத்து தான் ஸ்கூல்லேயே சேர்ந்துருக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் ரத்னா, பரணி, சண்முகம் இவங்க 3 பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனாலும் எனக்கு சந்தேகமாக இருக்குது, இந்த வைஜெயந்தி மேடம் வெங்கடேஷை பற்றி மட்டும்தான் சொன்னாங்க, ஆனால் மாலதியை பற்றி சொல்லலைங்கிறாங்க. இல்லை இல்லை, மாலதிக்கிட்டையும் நம்ம வைஜெயந்தி மேடம் பேசியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. இப்போ இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ சதி இருக்குது, அது என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ 10 மணிக்கு நான் கோர்ட்டு கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் பார்க்குறதா இருந்தால் வந்து பாருங்கன்னு முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. சரி, நம்ம போய் நேராக பார்த்துட்டு வந்துடலாம் சண்முகங்கிறாங்க பரணி. சண்முகம் பரணி 2 பேரும் அறிவழகனை பார்க்கறக்காக கிளம்பும்போது அவங்க அப்பா அம்மா 2 பேர் வராங்க. ரத்னாவை பார்த்ததும் அறிவழகனோட அம்மா அழுகுறாங்க. என்ன ரத்னா இப்படி ஆகி போச்சேங்கிறாங்க. நீங்கள் அழுகாதீங்க அத்தை, நான் இப்போ தான் அறிவை பார்க்கறக்காக போகிறோங்கிறாங்க. அறிவழகனோட அப்பா சொல்கிறாங்க, வெங்கடேசி என்கிட்ட மாலதியை கூட்டிக்கிட்டு வந்து மாலதி அறிவழகன் 2 பேரும் உண்மையாக லவ் பண்ணுறாங்க, 2 பேரும் ஜோடியை சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், ரத்னா என்னோட பொண்டாட்டி, நான் அவளோட மொத புருஷனெல்லாம் என்கிட்ட சொன்னான், அவன் சொன்னதையெல்லாம் நான் நம்பினேன். ஆனால் அளவுக்கு அறிவை பழுவாங்குவான்னு நான் நினச்சி பார்க்கலைங்கிறாங்க அறிவழகனோட அப்பா.
இந்த
அதை கேட்டதும் சண்முகம் பரணிக்கு இன்னும் குழப்பம் அதிகமாகுது. என்ன சொல்கிறீங்க, வெங்கடேஷ்க்கு இதில் சம்மந்தம் இருக்காங்கிறாங்க. ஆமாம் தம்பி, அவன் சொல்லித்தானே நான் ரத்னாவை அப்படி தப்பு தப்பாக நினச்சேன்.
என் பையன்
பையனா மனசு விட்டு பேசினதுக்கு அப்புறம் தான் ரத்னாவுக்கும் அறிவழகனுக்கும் இருக்கிற உண்மையான காதல் எனக்கு புரிஞ்சதுங்கிறாங்க.
சரி
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சண்முகம் இருக்கா, எப்படியும் பார்த்துக்குவான், அறிவழகனை கூடிய சீக்கிரம் வெளியே கொண்டு வருவான், தைரியமாக இருங்க, நாங்கள் போய் அறிவழகனை பார்த்து பேசிட்டு வரோன்ட்டு போகிறாங்க பரணி. போலீஸ் ஸ்டேஷனில் அறிவழகன் முத்துப்பாண்டிகிட்ட சொல்லி அழுகுறாங்க, என்னை எப்படியும் காப்பாற்றிடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது, சத்தியமாக நான் தப்பு செய்யலைங்கிறாங்க. நீ தப்பு செய்யலைன்னா நிச்சயமாக நீ நிரபராதின்னு வெளியில் வரணுங்கிறாங்க முத்துப்பாண்டி. இப்போ கோர்ட்டுக்கு போயாகணும், அங்கே விசாரிப்பாங்க, விசாரணை நடக்கும்போது நம்ம அந்த டைமுக்கு போகணுங்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி போகலாம், ஆனால் ஸ்கூல் வழியாக என்னை கூட்டிகிட்டு போகாதீங்க, படிக்கிற பசங்க என்னை ரோல் மாடலாக பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க முன்னாடி நான் இப்படி கைதியாக போகிறது எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறாங்க அறிவழகன்.
என்கிட்ட
சரி, யாருக்கும் தெரியாமல் தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், சண்முகம் எப்படியும் உன்னை நிரபராதின்னு நிரூபித்து கூட்டிகிட்டு வருவான், நீ கவலைப்படாதேன்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. அந்த நம்பிக்கையில் தான் நானும் இருக்கேன்னு சொல்கிறாங்க அறிவழகன். சண்முகம் பரணி 2 பேரும் அறிவழகனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அறிவழகன், நீங்கள் ஒன்றும் அழுகாதீங்க, உங்களுக்காக இல்லாட்டியும் நிச்சயமாக சண்முகம் அவன் தங்கச்சிக்காவது உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுப்பான், கவலைப்படாதீங்க இருங்கன்னு சொல்கிறாங்க பரணி. எங்கள் 2 பேர்ட்டையும் வாழ வச்சிருவீங்களா சண்முகம்னு அறிவழகன் கேட்குறாங்க. என் தங்கச்சியை வாழ வைக்காமல் நான் யாரை வாழ வைக்க போகிறேன், உங்கள் 2 பேர்ட்டையும் கூடிய சீக்கிரம் நான் சேர்த்து வைப்பேன், நீங்கள் தைரியமாக போங்கன்னு சொல்கிறாங்க சண்முகம். சண்முகம் பரணி இனிமேலும் நம்ம தாமதிக்கக்கூடாது, உடனே போய் வெங்கடேஷை பார்க்கலான்னு சொல்லிட்டு பரணி சண்முகம் 2 பேரும் வெங்கடேஷோட வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. அப்போ வெங்கடேஷோட அம்மாவும் அப்பாவும் ஐயோ யாரோ வந்திருக்காங்க, நிச்சயமாக ஏதோ பெரிய விவகாரம் தான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. சரி யாருன்னு போய் பாரு தெர அப்படிங்கிறாங்க வெங்கடேஷோட அப்பா. அப்போ வெங்கடேஷ் உஷாராயிடுறாங்க.
கண்டிப்பாக நம்மளை தேடித்தான் யாரோ வந்திருக்காங்க, யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு நினச்சிட்டு ஒரு படிக்கட்டு சந்துக்குள்ளே யாருக்கும் தெரியாமல் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க.
பரணி கதவை
தட்டுறாங்க. வெங்கடேஷோட அம்மா போய் கதவை திறந்ததும் அவங்க ரெண்டு பேர் நிற்கிறதா பார்த்ததும், ஏப்பா எதுக்குப்பா திரும்ப திரும்ப எங்கள் வீட்டுக்கு வந்து நிற்கிறீங்க, உங்களுக்கு என்னதான் வேணுங்கிறாங்க. அப்போ சண்முகத்துக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏன் நான் எதுக்கு வந்தேன்னு உனக்கு தெரியாதா, ஏன் வந்திருக்கேன்னு தெரியாதா, உன் பையன் எதுக்கு என்னோட தங்கச்சி வாழ்க்கையில் அடிக்கடி முட்டி மோதிக்கிட்டே இருக்கான், இதெல்லாம் உனக்கு எதுவும் தெரியாதாங்கிறாங்க. அவனை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன், அவனை எங்கேன்னு சண்முகம் கேட்கும்போது அவங்க அம்மா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா அவன் இங்கே தான் இருக்கான்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பொய்யை சொல்லி ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சண்முகத்துக்கு சரியான சந்தேகம் வருது. அவங்கள கேட்காமலே வீடு பூரா தேடிக்கிட்டு இருக்காங்க சண்முகம். கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியாக இருக்கிறதா பார்த்துட்டு வெங்கடேஷ் ஒளிஞ்சிட்டு இருந்து வெளியில் வராங்க. அதை பரணி பார்த்துடுறாங்க. டே வெங்கடேஷ்னு சத்தம் போட்டதும் சண்முகம் உஷாராகி திரும்பி கீழே வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. அங்கே வெங்கடேஷ் தப்பிச்சு ஓடுறதை பார்த்துடுறாங்க சண்முகம். பரணியை தள்ளிட்டு தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க வெங்கடேஷ். இந்த பக்கமாக சண்முகம் துரத்தி பிடிக்கலான்ட்டு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வெங்கடேஷ் தப்பிச்சு போய் குரு கையில் மாட்டிக்கிறாரு. குரு பத்திரமா பாதுகாப்பாக காருக்குள்ளே உட்கார வச்சுட்டு உடனே வைஜெயந்திக்கு ஃபோன் பண்ணி, மேடம் வெங்கடேஷ் என்கிட்ட தான் இருக்கான்னு சொல்கிறாங்க. அப்படியா, அவனை நீ தேடி பிடிச்சே இல்லை அவனே வந்து மாட்டிக்கிட்டானான்னு கேட்குறாங்க. அவனே வந்து மாட்டிக்கிட்டான் மேடம், அந்த சண்முகம் வெங்கடேஷை தேடி அவன் வீட்டுக்கே போயிருக்கான், அப்போ தான் தப்பிச்சு வந்து என் காரில் வந்து உட்காந்துருக்கான், என்ன செய்யலாம் மேடம் நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க குரு. இதெல்லாம் தப்பு குரு, அவன் சண்முகம் கையில் மாட்டக்கூடாது, என்னோட பாதுகாப்புலேயே இருக்கட்டுங்கிறாங்க வைஜெயந்தி. ஆமாம் மேடம், அவனாக வந்து மாட்டிக்கிட்டான், இப்போ என்ன செய்யலான்னு கேட்குறாங்க. சண்முகம் கைக்கு மட்டும் கிடச்சிடக்கூடாது, அப்படி ஒரு வேளை அவன் கிடச்சிட்டா நம்மளை எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவான் குரு, அப்படி நான் மாட்டிக்கிட்டா என்னோட பதவியே போயிடும், அதுக்கப்புறம் உங்களுக்கும் பெரிய பிரச்சனை ஆகிடுங்கிறாங்க வைஜெயந்தி. சரி மேடம், அப்போ அவனை என்ன தான் பண்ணலான்னு கேட்குறாங்க. அந்த வெங்கடேசி என்னை நம்புறான், நம்பித்தான் வந்து கோந்துருக்காங்கிறாங்க.
குரு
அப்படியா, அப்போ நீ என்ன சொன்னாலும் அவன் நம்புவானான்னு வைஜெயந்தி கேட்குறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்புவான்னு தான் நான் நினைக்கிறேங்கிறாங்க குரு. குரு அவனை சேஃப்டியாக வச்சிருக்கேன்னு சொல்லி நீ கூட்டிகிட்டு போ, அவன் பின்னாடி வந்துருவாங்கிறாங்க வைஜெயந்தி. சரி மேடம், அப்போ அவனை கூட்டிகிட்டு போய் நான் வச்சிட்டுமான்னு கேட்குறாங்க குரு.
அடைச்சு
இங்கே பாரு, அவன் மட்டும் சண்முகம் கையிலையோ இல்லை மற்றவங்க கையிலையோ கிடச்சிட்டா நம்ம எல்லாத்துக்குமே பிரச்சனை தான் குரு, யோசிக்கவே வேண்டாம். அந்த வெங்கடேசன் நீ கொன்னுடு, அவனோட பாடி கூட யாருக்கும் கிடைக்கக்கூடாது குரு. வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணனு வைஜெயந்தி சொல்கிறாங்க. சரி மேடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு குரு காருக்குள்ளே வந்து உட்காடுறாங்க. வெங்கடேஷ் அப்படியே பயந்த முகத்தோடு கேட்குறாங்க, சார் மேடம் என்ன சொன்னாங்கன்னு கேட்கும்போது மேடம் உன்னை காப்பாற்ற சொன்னாங்கன்னு பசாரா போய் பேசுகிறாங்க. குரு என்னை எப்படி காப்பாற்றுவீங்க, அந்த சண்முகத்தை என்கவுண்டர் பண்ணி கொல்ல போகிறீங்களான்னு கேட்குறாங்க வெங்கடேஷ்.
குரு
அதுக்கெல்லாம் வேலையில், அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, உன்னைய யாரும் பார்க்காத இடத்துல யாருக்கும் தெரியாத இடத்துல மேடம் பதுக்கி வைக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க குரு.
அதுவும்
வசதியான இடத்துல தான் மேடம் உன்னை பதுங்கி இருக்க சொல்லியிருக்காங்க, அதனால நீ எதுக்கும் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க குரு. ஓஹோ அப்படி சொன்னாங்களா, மேடம் ரொம்ப நல்லவங்க தான், அவங்களையே மிரட்டியும் கூட அப்போவும் என்னோட உயிரை காப்பாற்ற நினைக்கிறாங்களே, அவங்க நல்லவங்க தான் நினச்சிக்கிட்டு வெங்கடேஷ் குரு கூட போகிறாங்க. குரு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நீ செத்துட்டா எங்களுக்கு எந்த தடையும் இருக்காது, அதுக்கப்புறம் உன்னோட பாடியும் யாருக்கும் கிடைக்காது, அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிடும், ஆடு தானாக வந்து வெட்டுக்கு சிக்கியிருக்கு விடுவேனா அப்படின்னு நினச்சிக்கிட்டு குரு வெங்கடேஷை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க.
சண்முக
வீட்டில் அக்கா தங்கச்சிங்க 3 பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ரத்னா மட்டும் தூக்கம் இல்லாமல் அப்படியே கண்ணீரோடு உட்காந்துருக்காங்க.
நடந்ததையெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க, சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. நான் யாரையுமே கொலை பண்ணலை, ஆனால் அவள் அப்போ சொன்னதை நான் நம்பிட்டேன்னு சொல்லிட்டு வந்த அறிவை பின்னாடியே குரு போலீஸ் கான்ஸ்டபிளோட வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அறிவுக்கும் தெரியாமல் அப்படி அங்கே என்னதான் நடந்திருக்கும்னு தெரியலையேன்னு குழப்பத்தோடு நின்றுட்டு இருக்கிற ரத்னா இங்கே அவங்க அம்மாவா நினைப்ப மரத்துக்கிட்ட வந்து மனசை விட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஏச்சு.
ரத்னா மரத்துக்கு அங்கேயில அழுதுகிட்டு இருக்கிறத சண்முகம் பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன ரத்னா எதுக்காக இங்கே வந்து அழுதுகிட்டு நிற்கிறேன்னு கேட்கும்போது திரும்பி பார்த்த ரத்னா ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சான்ட்டு உடனே கண்ணீரை தொடச்சிக்கிட்டு, அண்ணே எனக்கு கல்யாணமான மாதிரி நிமிஷமே அறிவழகனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போயிட்டாங்க. ஆனால் எனக்கு கல்யாணமாகி கூட சேர்ந்து வாழ்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே நினச்சி தான் எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லி அழுகுறாங்க ரத்னா.
அவர்.
ஏய் அண்ணன் நான் இருக்க எதுக்கு கவலைப்படுறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அண்ணே அந்த நம்பிக்கையில் தான் நானும் இருக்கேன், நிச்சயமாக அறிவழகன் இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டார், எப்படியாவது அவரை நிரபராதி நிரூபித்து காட்டியே ஆகணும்னு. அது மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்னு, அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் அம்மா இல்லாத பிள்ளைங்களா இருந்தாலும் வாழ்க்கையில் நமக்கு அர்த்தம் இருக்குங்கிறாங்க.